ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் செபாட்டினி, நியூட்ரிஷனிஸ்ட். இன்னைக்கு நம்ம காலை உணவோட இம்பார்ட்டன்ஸ் பத்தி பார்க்க போறோம். நம்மளோட காலை உணவு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, நம்மளோட என்டையர் டேயோட மெட்டபாலிசம், நம்மளோட மூட் எல்லாமே வந்து நம்ம காலை உணவை பேஸ் பண்ணி தான் இருக்கு. அது எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, பேலன்ஸ்டா இருக்கணும் with carbohydrates, protein and healthy fats along with vitamins and minerals. இது ஏன் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, நம்மளோட எனர்ஜி லெவல்ஸ், நம்மளோட மூட் அண்ட் நம்மளோட கான்சென்ட்ரேஷன், ஒரு என்டையர் டேயோட ஃபோக்கஸ் எப்படி இருக்கணும் அப்படின்றது நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட் வந்து நல்லாவே நிர்ணயிக்கிறது. ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம காலை உணவுல என்னென்ன நீங்க ஹெல்தி பிரேக்ஃபாஸ்ட் ஆப்ஷன்ஸ் இன்க்ளூட் பண்ணிக்கலாம்னு பாத்தீங்கன்னா, இட்லி சாம்பார், தோசை சாம்பார் எடுத்துக்கலாம். அடையும் அவியலும் சாப்பிடலாம். ஏன்னா அது வந்து combination of protein, high protein இருக்கிறதுனால நீங்க சாப்பிடலாம். ஹை ப்ரோட்டீன் அண்ட் வெஜிடபிள்ஸ் ஃபைபருக்காக. பொங்கல் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம பழைய உணவுகள் பாத்தீங்கன்னா ராகி, கம்பு இதெல்லாம் வந்து கஞ்சி மாதிரியோ களி மாதிரியோ நீங்க வந்து சாப்பிடுறது ரொம்ப ஹெல்தி. அதே மாதிரி நம்மளோட வேற உணவுகள், அதாவது நம்ம வந்து வேற ஸ்டேட்டோட உணவுகள் பாத்தீங்கன்னா பெசரத்து, பெசரத்து வந்து ஹைதராபாத், ஆந்திர பிரதேஷ்ல ரொம்ப ஃபேமஸான ஒரு டிஷ். அது வந்து ரொம்ப ஹை ப்ரோட்டீன் டிஷ், அதையும் நீங்க சாப்பிடலாம். அதே மாதிரி பீசன் சீலான்னு சொல்லுவாங்க, அது வேற எதுவும் இல்லை, நம்மளோட கடலை மாவுல சுடுற தோசை. ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கூட நிறைய ஹெல்தி ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதே மாதிரி இட்லி மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா இட்லி, இடியாப்பம், ஆப்பம் இது எல்லாமே வந்து ஃபெர்மெண்டட் பேட்டர்ல பண்றதுனால இதெல்லாம் ரொம்ப ஈஸிலி டைஜஸ்டபிள் அண்ட் ஹெல்தியும் கூட. ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் நீங்க எடுத்துக்கலாம். அலாங் வித் that அவல்ல வந்து கிச்சடி பண்ணி சாப்பிடுறது, மற்றபடி எல்லாமே கிச்சடி ஐட்டம்ஸ், வெஜிடபிள்ஸ் எல்லாம் இன்கார்பரேட் பண்ணி சாப்பிடுறது நல்ல பிரேக்ஃபாஸ்ட் ஆப்ஷன்ஸா இருக்கும். நம்ம காலை உணவுல என்னெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, பேசிக்கலி இப்ப வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் வேர்ல்ட்ல நம்ம எல்லாமே இந்த பேக்ட் ஐட்டம்ஸ் நிறைய எடுக்கிறோம். இந்த பேக்ட் ஐட்டம்ஸ் ப்ரிஃபர் பண்ணாம வீட்லயே நம்மளால எவ்வளவு செய்ய முடியுமோ சிம்பிளா வந்து ஹோம்மேட் ஃபுட் சாப்பிடுறது பெஸ்ட் ஆப்ஷன். அப்படி இல்லை அப்படின்னா please read the label. Nutrition label படிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, லேபிள்ல வந்துட்டு இது வந்து சுகர் இல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க. But when you see the ingredients, ingredients பார்க்கும்போது கண்டிப்பா ஏதாவது ஒரு சுகர் வேற ஒரு நேம்ல இருக்கும். It will not be written directly, சுகர்னு இருக்காது, ஆனா வேற நேம்ஸ்ல இருக்கும். மால்டோடெக்ஸ்ட்ரின் இருக்கும், வந்து வேற என்ன சுகர் ஐட்டம், சுக்ரோஸ் இருக்கும், குளுக்கோஸ், சம்திங் லைக் that. ஏதாவது ஒரு சுகர் ஐட்டம் வேற ஒரு நேம்ல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. So basically sugary beverages, packed items, caffeine content items, அதாவது வந்து நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேக்ட் ஐட்டம்ஸ்ல வந்து எல்லாமே ப்ரிசர்வேட்டிவ் ஐட்டம்ஸ் ஜாஸ்தி இருக்கும். So you have to avoid all these things. அதோட வந்து ரிஃபைன்ட் கார்ப்ஸ் நிறைய இந்த வந்து ஒயிட் பிரெட் சாப்பிடுறது, அதோட healthy option you have alternative multigrain bread சாப்பிடலாம், ப்ரௌன் பிரெட் சாப்பிடலாம். ஸோ ரிஃபைன்ட் சுகர்ஸ் இது எல்லாமே நீங்க வந்து அவாய்ட் பண்ணணும். டீப் ஃப்ரைட் ஐட்டம்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது.
காலை உணவு ஸ்கிப் பண்றது வந்துட்டு நிறைய பேர் வந்து நல்லது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. முக்காவாசி பேர் இந்த வெயிட் லாஸ் பண்றவங்க வந்து காலை உணவு தவிர்க்கிறாங்க. தவிர்க்காம லைக் நீங்க ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன், ஹெல்தி ஆப்ஷன் என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, நீங்க அட்லீஸ்ட் ஒரு ஃப்ரூட்டோ ஒரு ஸ்மூதியோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பீனட் பட்டர் போட்டு ஒரு பனானா அலாங் வித் that ஒரு ஸ்மூதி, இந்த மாதிரி நீங்க மைல்டா எடுத்துக்கிறது பெட்டர். Skipping Breakfast வந்து உங்களுக்கு என்ன பண்ணும்னா, it will totally bring down your energy levels. உங்களோட கான்சென்ட்ரேஷன் வந்துட்டு இருக்காது. You Khan keep focus. ஃபோக்கஸ்டா எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. உங்களோட மூட் வந்து எலிவேட்டடா இருக்காது. It be like ரொம்ப லேசியா, ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கிற மாதிரி ஒரு இது வந்துட்டு நம்மளுக்கு வந்து உணர்வு கொடுக்கும் whenever you're skipping breakfast. இதுவே நீங்க வந்து இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் பண்றவங்க ஒரு சிலவங்க இருக்காங்க, வெயிட் லாஸ் பண்றவங்க, அவங்களுக்கெல்லாம் தான் நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஏதாவது ஒண்ணு just to curb your hunger, because breakfast அப்படின்றது it's breaking your fast. The entire night நீங்க வந்து எதுவுமே சாப்பிடாம இருக்கீங்க. ஸோ ஒரு ஹெல்தி ஆப்ஷனா நாங்க சொன்ன ஏதாவது ஒரு ஹெல்தி ஆப்ஷன் நீங்க வந்து ஆப்ட் பண்ணிட்டு நீங்க வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து எடுத்துக்கலாம். இல்ல சிம்பிள் ஆப்ஷன்ஸ்னா just to curb your hunger, at least have some healthy vegetable smoothies or some nuts. எதுவுமே முடியல அப்படின்ற பட்சத்துல Skipping Breakfast மெயினா வந்து ஏன் வேணாம்னு சொல்றோம்னா, அந்த என்டையர் டேயோட மெட்டபாலிசம், மூட் அண்ட் கான்சென்ட்ரேஷன் இது எல்லாமே பாதிக்கப்படும். அதனால முக்க முடிஞ்ச வரைக்கும் நீங்க உங்களோட பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ணாம இருக்கிறது ரொம்ப நல்லது. பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்றதுனால நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அது வெயிட் கெயின் வந்துட்டு பாசிபிளா இருக்கும். ஏன் அப்படின்னா ஒருத்தவங்க அந்த மீல் ஸ்கிப் பண்றதுனால அடுத்த மீல் டைம்ல வந்து அவங்களோட ஹங்கர் வந்து ஜாஸ்தி ஆயிடும். ஸோ அந்த ஒரு ஆப்ஷன் வந்துட்டு it's not okay. அதனால வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ண வேண்டாம். இன்னொன்னு ஹார்மோனல் இம்பேலன்சஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. உங்களோட மெட்டபாலிசமை டோட்டலா வந்து ஸ்லோ டவுன் பண்ணிடும். ஸோ ஓவர் ஈட்டிங் அதிகரிக்கும் அண்ட் உங்களோட மெட்டபாலிசம் ஸ்லோ டவுன் பண்ணணுன்றது ஒரு ரீசன். இன்னொன்னு ஒரு சிலவங்க டிலேயிங் பிரேக்ஃபாஸ்ட், டிலேட் பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. அது வந்து இந்த லஞ்ச்க்கும் பிரேக்ஃபாஸ்ட்க்கும் நடுவுல பிரஞ்சுன்னு சாப்பிடுறது, that is also okay. But அது வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்ட் பிளானா இருக்கணும். அன்லெஸ் அண்ட் அன்டில் ஒரு ப்ரொஃபஷனல் உங்களுக்கு சொல்லி நீங்க ஃபாலோ பண்ற வரைக்கும் that is fine. அப்படி இல்லைன்னா நீங்க வந்து அதை ஃபாலோ பண்றது தவிர்க்கணும். அதே மாதிரி உங்களுக்கு ஹங்கர் கியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும் உங்களுக்கோட உங்களோட பசி எப்படி இருக்கு, இப்ப நம்மளுக்கு ஓவரா பசி எடுக்குதா எப்படி, ஸோ அந்த ஹங்கர் கியூஸை நீங்க நினைச்சு தெரிஞ்சு நீங்க வந்துட்டு கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா அதுதான் பெஸ்ட் அப்ரோச்சா இருக்கும். அண்ட் நீங்க வந்து ஒரு பேலன்ஸ் டயட் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்க்கு நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா you can be hale and healthy.